ஹாய் நண்பர்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பணியாரம் மாவு அரைக்க போகிறோம். இதில் வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி, சம்பா அரிசி, ரேச அரிசி மூணும் போட்டிருக்கேன். உளுந்து நான் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அது எனக்கு பிடிக்காது உளுந்து போட்டால். அப்புறம் ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன், வெந்தயம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி அரிக்க போகிறோம் பார்க்கோம். ஏன்னா அரிசி வந்து எங்கள் அம்மா கொடுத்தாங்க தோட்டத்தில் உள்ளதுன்னு சொல்லி. அது வந்து கல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அரிக்கணும். இப்போ தண்ணி வந்து அதிகமாக இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்படி ரெண்டு ஆட்டை ஆட்டிக்கிட்டு இந்த விரல் இருக்குல்ல, இந்த விரலை வச்சு இப்படி தள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். பொறுமையாக செய்யணும் பாருங்கள். அப்படின்னா கல் வந்து என்ன பண்ணணும்னா அடியில் போயிடும். இதெல்லாம் நான் அரிச்சிட்டேன், அதுக்கு முன்னாடியே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். பாப்பா அழுதுட்டான்னு போயிட்டேன். பணியாரம் சாப்பிட்டு ஒரு ரெண்டு வருஷமாட்டும் இருக்கும். கன்சீவாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டது, அப்புறம் சாப்பிடவே இல்லை. பாப்பாவும் பிறந்து ஒரு வயசு ஆயிட்டு நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. பாருங்க, கடைசியில் அந்த அரிச்சு முடிக்க போகிறேன். இது தண்ணி அதிகமாக இருந்தால் அரிக்க முடியாது. அப்புறம் தண்ணி என்ன செய்யணும், இருத்துக்கிடணும். எல்லா விஷயமே கற்றுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்காட்டும் ஒரு நாளைக்கு தேவைப்படும். நம்ம கடையில் தானே வாங்குகிறோம், எல்லாம் யாராட்டும் ஒரு நாள் அரிசி கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட அரிசி கொடுக்குறவங்கள்ட்ட போய் நீங்கள் எனக்கு அரிசி தாங்கன்னா சொல்ல முடியும். அவங்க கொடுக்குறதே நம்ம ஓசியில் வாங்குறதே ஓவரு. இந்த வேறு அரிசி கொடுங்கன்னா சொல்ல முடியும். பாருங்க, கடைசியில் என்ன பண்ணணும்னா இந்த தண்ணியை வந்து இப்படியே ஆட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே ஆட்டினோம்னா முன்னாடி வந்துடும். என்றைக்குனாலும் ஒரு விஷயம் வந்து நம்ம பழகிக்கிட்டோம்னா என்றைக்குனாலும் யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று கற்றுக்கிட்டது நல்லது தானே. பாருங்க எவ்வளோ கல் இருக்குன்னு இப்போ கடைசியாக எடுக்க பாருங்க. எங்கள் அம்மா அந்த அரிசி கொடுத்து ஒரு ஆறு மாதமாட்டு இருக்கும், அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இவ்வளோதான் கொடுத்தாங்க, நான் அதை கூட நான் செய்யலை. சம்பாரிசி வாங்கிருக்காங்க. பச்சரிசி தோட்டத்தில் உள்ளதுங்க. ஆனால் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் உள்ளதா, எங்கள் அம்மாவுக்கு யாரும் கொடுத்தாங்களான்னு தெரியல, நான் அதை கேட்கல. இதில் கொஞ்சம் கல் வந்துட்டு பாருங்க. அப்புறம் என்ன செய்யணும், இப்படி போட்டுட்டு பொறுமைலாம் இருக்குமான்னு தெரில பார்க்குறவங்களுக்கு. கற்றுக்கோங்க, என்றைக்குனாலும் ஒரு நாள் நமக்கு யாராட்டும் ஒன்று கொடுப்பாங்க. அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தெரியணும்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கல் இருக்குங்க. வெயில் அடிக்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே இருக்கனால தெரியுதான்னு தெரில. இங்கிட்டு வா, இங்கே பாருங்க எவ்வளோ கல்லுன்னு.
நெல்லை வந்து நம்ம குத்துவாங்கல்ல டேரெக்டாக, அப்படி குத்தையில பச்சரிசி கிடைக்குமா? அந்த பச்சரிசியில் இவ்வளோ கல் இருக்குது. ம் அவ்வளோதான், நம்ம அரைச்சாச்சு. இந்த பணியாரம் மாவு அரைச்சி நாளைக்கு காலையில் பணியாரம் சுட வேண்டியதான். ம் இதை வந்து தூர ஊற்றிக்கலாம். ஓகே, பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.